அதாவது எப்படியான என்னென்னலாம், அதாவது இந்த வாழ்வியல் முறைகள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து நமக்கு நமக்கு கொண்டு வரும், நம்ம உடலில் எந்தெந்த மாதிரியான மாற்றங்களை வரும் தெரி கொண்டு வரோன்றதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சும்மா பசிதாக ஓய்வு தூக்கம் தானே, அது என்ன ஆரோக்கியமாக இருக்கிறதா வரும் அப்படின்ற ஒரு மேம்போக்கான ஒரு கருத்துக்கு நம்ம வந்துடக்கூடாது. இந்த ப இந்த வாழ்வியல் முறைகளை பின்பற்றுறதுக்கு பின்னாடி இத்தனை விஷயங்கள் அடங்கியிருக்கு. நம்ம சித்தர்களையும் முனிவர்களையும் நம்ம பெருசாக கொண்டாடுறோம் இல்லையா, மாலை போட்டு கடவுளுக்கு சமமாக நினைக்கிறோம்ல, அவங்க அந்த மாதிரி கிடையாது. அவங்க வந்து வாழ்வியல் முறையை கடைபிடிச்சதுனால தான் அந்த நிலைக்கு போனாங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தான் நான் இதை பற்றி இறப்பை பற்றி நான் இவ்வளோ பேசுகிறேன். சரி, ஓகே. ஸோ அந்த வெளியே வந்து அந்த ரத்தம் உயிர் சக்தி தொலைஞ்ச ஒரு ரத்தம், உயிர் சக்தியே கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா ஆர்டிஃபிஷியலாக எப்படி அந்த இதயத்தை இயக்க வைக்கிறாங்க இல்லையா, நம்ம வச்சு ரொம்ப நேரம் காமிச்சு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட அவங்களுடைய ஃபீஸ் எல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் பில்லெல்லாம் வந்து பே பண்ணதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செத்துட்டதா டிக்ளேர் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அந்த எத்தனை நாள் எவ்வளோ அமௌண்ட்டை ஒரு பேஷண்ட்டுக்கிட்ட போட்டு வச்சுருக்காங்களோ, கிளா கால்குலேட் பண்ணி வச்சுருக்காங்களோ அது வரைக்கும் அவங்க செயற்கையாக இருப்பாங்க. இதை வந்து நம்ம டெட் பாடியிலேயே கூட பார்க்கலாம். நெஞ்சு பகுதியில் தொடும்போது அந்த சூடு இருந்துகிட்டே தானே இருக்குது. அந்த சூட்டை தான் அங்கே வந்து எக்யூப்மெண்ட்ஸை வச்சு நமக்கு சீனை போட்டுட்டு இருக்காங்க டாக்டர்ஸ். வேற ஒன்றும் கிடையாது பெருசாங்க. நம்ம நெஞ்சு பகுதியில் இருக்கிற அந்த சூடு இருக்கு இல்லையா, அந்த சூட்டை தான் வந்து அவங்க எக்யூப்மெண்ட்ஸை வச்சு காமிச்சு நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. வேற ஒன்றுமே அங்கே கிடையாது. ஸோ இப்படியான ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்து இல்லாத இதயத்தை ஏற்கிற மாதிரி காட்டுறாங்கல்ல ஒரு சீன், அதே சீன் தான் திர வடிவத்துக்கு மாறின அந்த பிளட்டை பிளட்டில் வந்து ஹெப்பாரின் மாதிரியான ஒரு கெமிக்கலை போட்டு ஆர்டிஃபிஷியலாக வந்து திட வடிவத்தை திரவ வடிவமாக மெல்ட் பண்ணிடுறாங்க, கன்வெர்ட் பண்ணுறாங்க. அப்போ உயிர் சக்தி செத்து போச்சு. நம்ம குடிக்கிற ஆர்ஓ வாட்டரும் can water மாதிரி உயிர் சக்தி செத்து போச்சு. ஆனாலும் அதை என்ன பண்ணுறோம், திரும்பவும் அதை நம்ம குடிச்சு நம்ம அதை குடிச்சாவது அது உயிர் சக்தியை நம்ம நமக்குள்ளே இருக்கிற உயிர் சக்தியில தான் அது உயிர் வாழுது, அந்த தண்ணியே உயிர் வாழுது. அது மாதிரி அங்கே அது ரத்தம் செத்து போச்சு. செத்து போனதை இவங்க செயற்கையாக எப்பாரின் கொடுத்து அதுக்கு வாழா மாதிரியான சீனை போடுறாங்க, அவ்வளோதான். சரி, ஓகே, எப்பாரின் கலந்தாச்சு. அது திர திர வடிவமாக இருக்கிறது திரவ வடிவமாக இருக்கு. அது எத்தனை நாள் ஆல்ரெடி ரத்தத்தில் ஏகப்பட்ட கெமிக்கல் வந்து இருக்கும். ரத்தம்னாலே அதை நிறைய விதமான பாடியோடைய கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துட்டு இருந்த டைம், எந்த நேரத்தை அந்த ரத்தம் வெளியே எடுத்தாங்கன்றதுக்கே நமக்கு தெரியாது. ஏன்னா உடம்புக்குள்ள ப்ராசஸ்ன்றது ஒவ்வொரு நொடியும் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்போது அங்கே குளுக்கோஸ் குளுக்கோஸோட ப்ராசஸ் நடந்ததா, இல்லை வேறு ஏதாவது கழிவு நீக்கம் நடந்துட்டு இருந்ததா, இல்லை வேறு ஏதாவது ஆற்றல் கடத்தப்பட்டுட்டு இருந்துச்சா அந்த நேரத்தில் அப்படின்னு நமக்கு எதுவுமே தெரியாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் அந்த ரத்தத்தோட இந்த மாதிரியான சுழற்சிகள் எப்படியான ஊட்டச்சத்து எதனால நடந்துட்டு இருந்திருக்கலாம். ஸோ எந்த ஒரு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்க டைமில் அந்த ரத்தம் வந்து எடுக்கப்பட்டிருக்கலாம். அது நல்ல ப்ராசஸ் நடக்கிறதோ இல்லை எல்லாமே நல்ல ப்ராசஸ். உடம்பை பொறுத்த வரைக்கும் கழிவு நீக்கிறதும் நல்லதான். ஆனால் கழிவு நீக்கம் அப்படின்னும் பொழுது ரத்தத்தை கழிவுகளை கடத்தி வரும்போது கூட அந்த ரத்தம் எடுத்திருக்கலாம் இல்லையா? அப்ப அந்த ரத்தத்தை கழிவுகள் அதிகமாக இருந்திருக்கலாம்.
அதே வந்து ஆற்றல் பகிர்மானம், மற்ற உறுப்புகளுக்கு ஆற்றலை கொண்டு போகிற ஊட்டச்சத்து ஆற்றல் கடத்தி போகிற நேரமாக இருந்திருக்கலாம். அந்த சமயத்தில் அந்த ரத்தத்தை எடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்பொழுது அங்கே கெமிக்கல் சேஞ்சஸ் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த கெமிக்கல் சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு ஆல்ரெடி அந்த ரத்தத்துக்குள்ளே அப்படி டிஸ்டர்ப் ஆயிருக்கும் வெளியே எடுத்ததுனால. ஸோ அந்த நிமிஷத்தில் அந்த ப்ராசஸில் இருக்கிற அந்த ரத்தத்தை இந்த கெ ஹெப்பாரின் கொடுக்கும் பொழுது இந்த இருக்கிற கெமிக்கலும் அதில் இருந்த அந்த ப்ராசஸோட கெமிக்கல்ஸும் டேஷ் ஆகுமா ஆகாதா? காமன் சென்ஸ், இவ்வளோதான். அப்போ டேஷ் ஆகும்போது என்ன ஆகும்? அது ரெண்டு வேறு ரியாக்ட் பண்ணும். அங்கே நடந்துட்டு இருந்த என்ன மாதிரியான விஷயம் தெரியல, அது கழிவோ இல்லை ஆற்றலோ இல்லை ஊட்டச்சத்தோ ஏதோ ஒன்று. அப்போது அதோடைய வீரியமும் இதோடைய வீரியமும் கலந்து ரெண்டு வேற ரியாக்ட் பண்ணும். அப்போ வேற ரியாக்ட் பண்ணுது அப்படின்னா இன்னொன்று சொல்லலாம், இன்னொன்று சொல்லுவாங்க, நாங்கள் காற்றே படவிடாத அளவுக்கு நாங்கள் உடனே அந்த பைப் வழியாக வெளியே எடுத்து பயங்கரமாக பாதுகாக்கிறோம். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, காற்று புகாத இடத்துல கூட போலீஸ் புகும்னு. அப்போ அப்படின்னா இதுல என்ன புரிஞ்சுக்கணும், போலீஸை பெருசாக பேசுறதுக்காக சொல்லலை, காத்துங்கிறது எல்லா இடத்துலையும் புகுந்துரும், காற்று புகாத இடமே கிடையாதுன்னு தான் இந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அவன் ஏன் பர்டிகுலராக இவ்வளோ விஷயங்கள் இருக்கும் பொழுது காற்றை எடுத்துகிட்டு வந்து அந்த போலீஸோட கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா, காற்றை வந்து இந்த பிரபஞ்சத்தில் எங்கேயுமே மறைச்சிடவே முடியாது. காற்று இல்லாத ஒரு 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 துளியை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அப்படின்றதுக்குள்ளே காற்று வந்துடும். நீ என்னதான் ப பிளாஸ்டிக் என்ன பெரிய டியூப் எது வேணால் பண்ணுங்க, காற்று கண்டிப்பாக அங்கே உள்ளே போகும். அப்போ நீ எடுக்கிற வெளியே எடுக்கிற செகண்ட்ஸ்லேயே காற்று அங்கே போயாச்சு. ஆனால் அது உனக்கு தெரியல, உன்னால் உடம்புக்குள்ளே இருக்கிற வாயு பிடிப்பையே கண்டுபிடிக்க தெரியாது ஸ்கேனில், நீ அதையே கண்டுபிடிக்க தெரியாத ஒரு மட்டமான மருத்துவத்துறையில் இருக்கிறீங்க. இதான் நீங்கள் வைத்தியம் பார்க்குற முறை. இதில் வெளியில் காற்று அங்கே போச்சா இல்லையான்றது உங்களால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? உங்களுடைய அதான் என்ன சொல்கிறது, மேம்போக்கான அறிவில் தான் நீங்கள் பார்ப்பீங்க. நுட்பமான அறிவுன்றது ஆங்கில மருத்துவர்கள்கிட்ட கிடையாது. நுட்பமான அறிவை வந்து பஞ் மரபு வழி மருத்துவர்கள்கிட்ட தான் இருக்குது. அவங்களால மட்டும்தான் நுட்பமாக அறிய முடியும். ஆங்கில மருத்துவர்கள் எல்லாத்தையுமே வெளிப்படுற வெளிப்பாடை தான் பார்ப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் டியூபு பிளாஸ்டிக்ல காற்று நுழையாது கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பொருளுக்குள்ளேயும் காற்றோட சுழற்சி இருக்கும். பஞ்சபூதங்கள் சுழற்சி எல்லா பொருளையும் இருக்கும். பஞ்சபூதங்கள் சுழற்சி இல்லைன்னா அது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதுக்கு வா தன்மையே கிடையாது. இங்கே படைக்க முடியாது, வாழ முடியாது. இதான் உண்மை. இங்கேருந்து தானே உருவாக்கப்பட்டது பிளாஸ்டிக் கூட. பிளாஸ்டிக் கவர் டியூப் எல்லாம் ஏதாவது வேற்று கிரகத்திலேருந்து வந்த பொருளா? கிடையவே கிடையாது. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கப்பட்டது. இந்த பிரபஞ்சம் எதால் ஆனது? பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்கள் இல்லாத எதுவுமே கிடையாது இந்த இந்த பிரபஞ்சத்துல. அப்ப அந்த பிளாஸ்டிக்கும் பஞ்சபூதங்கள்னால தான் உருவானது. அப்ப அதுக்குள்ள எப்படி பஞ்சபூதங்கள் சுழற்சி இல்லைன்னு உங்களால அடிச்சு சொல்ல முடியும்? முடியாது, கிடையாது. உன்னுடைய கண்களுக்கு தெரியல, உன்னால உணர முடியல, அதுதான் அங்க பாயிண்ட்.
அப்போது என்ன ஆகுதுன்னா அங்கே காற்றோட வினை புரியுது. அந்த ரத்தம் டியூப் வழியாக பிளாஸ்டிக் வழியாக உள்ளே போகிற காற்றோட வினை புரியுது. அப்போது காற்றோட ஹெப்பாரினோட ஏற்கனவே இருக்கிற கெமிக்கல்ஸோட அது வினை புரியும் பொழுது அந்த ரத்தம் அடுத்த ப பலவிதமான சேஞ்சஸ்க்கு மாறுது. இதுதான் ரத்தம் வந்து உடம்புக்குள்ளே எடுத்து பா இருக்கும்பொழுதும் ஒரு சில மணி சில நிமிஷத்தில் கலர் மாறதுக்கான வித்தியாசம் இந்த கெமிக்கல் சேஞ்சஸ்னால தான். வெறும் ஹெப்பாரின் கலக்காத ரத்தமே வெளியே எடுத்த உடனே அந்த ஸ்லைட்லலாம் தேய்ப்பாங்க இல்லையா, அப்போவே பார்த்தீங்கன்னா அதோடைய தன்மை கலர் மாறும். உடம்புக்குள்ளே இருக்கும்போது இருக்கிற கலருக்கும் வெளியே இருக்க கலருக்கும் மாற்றம், டெக்ஸ்ட் கலர் எல்லாமே மாறுது. அப்படின்னும் பொழுது ஹெப்பாரின் கலந்தோ இல்லை இந்த கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.